இந்த ஃபிஷ் டேங்க் வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வச்சு வளர்க்குறேன். இந்த ஃபிஷ்ஷு போடுறப்ப ரொம்ப சின்ன சின்னதாக தான் போட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சு ஒரு வருஷமாக வளர்க்குறதுனால. காலையில் ஆயிடுச்சுன்னா நம்ம இங்கிட்டு இங்கிட்டு போகையில் வரையில் வேலையாக இருக்கிறப்ப அப்படியே முண்டிக்கிட்டு முண்டிக்கிட்டு வெளியில் வர மாதிரி அவ்வளோ இதாக இருக்கும். அது ஃபுட்டு போகிற வரைக்கும் அந்த அளவுக்கு இருக்கும். ஃபுட்டு போட்டோம்னா அமைதியாக பிரிஞ்சு போயிடும் சாப்பிட்டுட்டு. இன்றைக்கி பட்டாணி உருளைக்கிழங்கு குருமாவும் ரசம் தான் ரெடி பண்ணியிருக்கேன் சமையல் இன்றைக்கி நம்ம வீட்டில். காலையில் பட்டாணி ஊற வைக்கிறப்ப குழம்பு வைக்கிற மாதிரி தான் நினச்சி நான் ஊற வச்சேன். அப்படியே டக்குன்னு மாற்றி செஞ்சுட்டேன். குருமா வச்சு ரசம் வச்சாச்சு. சாப்பாடு தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் நல்லா இருந்துச்சு சாப்பிட குருமாவுக்கும் ரசத்துக்கும். சமையல் வேலை மாவு ரெடி பண்ணிக்கிட்டே சமையல் வேலையெல்லாம் முடித்தாச்சு. சாப்பிட்டு சின்ன தூக்கம் போட்டு முடித்தாச்சு. ஈவினிங் போல் விளக்கேற்றி சாமியை கும்பிட்டு மாவு பாக்கெட்டெல்லாம் போட்டு கடையெல்லாம் கொடுத்துட்டு இன்றைக்கி நைட்டுக்கு மட்டும் எனக்கு கோதுமை தோசை ஊற்றிக்கிட்டேன். காலையில் வச்ச தக்காளி சட்னி இருந்துச்சு, அதை வச்சு சாப்பிட்டாச்சு. குருமாவும் தக்காளி சட்னியும் வச்சு தோசை சாப்பிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.